இந்த வீடியோவில் நம்ம ஒரு ஸ்மால் ஸ்டோரி மூலம் இங்கிலீஷை லைட்டாக கற்றுக்கலாம். ஒரு கிராமத்தில் ஒரு நரியும் கொக்கும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்துச்சாம். இந்த ஸ்டோரி தான். இந்த ஸ்மால் ஸ்டோரியை பார்க்கலாம். ஃபஸ்ட் என்னது? நரியும் கொக்கும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்துச்சாம். ஒரு கிராமத்தில் அப்படின்னா இன் எ வில்லேஜ். ஒரு நரினா ஏ ஃபாக்ஸ், கொக்குனா ஏ ஸ்டாக், ஸ்டாக்னா நாரை அப்படின்னு சொல்லுவோம். இருந்தனன்னா வேர், நண்பர்களாக, நண்பர்களாக தானே இருந்துச்சு. ஸோ வேர் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ்னால் நண்பர்கள். அப்போ ஒரு கிராமத்தில் ஒரு நரியும் கொக்கும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்துச்சு. இருந்தன, இருந்தனன்னா வேர் பாஸ்ட் டென்ஸ், அதனால தான் வேர் போடுறோம். In a village a fox and a stork were friends. ஒரு நாள் நரி கொக்கை விருந்துக்கு கூப்பிட்டுச்சான், சாப்பிடவா அப்படின்னு. ஸோ என்ன பண்ணுச்சு? நரி கூப்பிட்டுச்சு. ஒரு நாள் அப்படின்னா ஒன் டே. நரி அழைத்தது அப்படின்னா த ஃபாக்ஸ் இன்வைட்டட். இதில் ஏன் த ஃபாக்ஸ் போடுறோம்? ஃபர்ஸ்ட் லைனில் ஏன் ஏ ஃபாக்ஸ் போட்டோம்? அதில் ஒரு நரி அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறோம். திரும்பியே அந்த நரியை நம்ம ரிப்பீட் பண்ணுறோம். அதனால தான் இதில் த ஃபாக்ஸ் அப்படின்னா அந்த நரி அப்படின்னு அர்த்தம். த ஃபாக்ஸ் இன்வைட்டட், ஃபாக்ஸ் தானே இன்வைட் பண்ணிச்சு. எதை? கொக்கை. அதான் the stork. The fox invited the stork. எதுக்கு? சாப்பிட்றதுக்கு, உணவுக்காக அழைத்தது. ஸோ ஃபார் அ மீல், மீல்னா உணவு. நரி பரிமாறியதான் ஃபஸ்ட்டு. நரி பரிமாறியது தான் ஃபஸ்ட் எழுதணும். The fox served, past tense தானே. சர்வ்னா பரிமாறுறது. எதை? ஃபுட்டை. The food எதில்? ஒரு தட்டிலையாம். அந்த தட்டு எப்படி இருக்கான்? ஃப்ளாட்டாக இருக்கான். அதான் ஆன ஃப்ளாட் பிளேட். நரி உணவை எதில் பரிமாறியது? ஒரு தட்டில் போட்டுச்சான். அப்படின்னா the fox served the food on a flat plate. கொக்கால் அதை சாப்பிட முடியுமா? அதால் சாப்பிட முடியல. ஃப்ளாட் பிளேட்டில் போட்டதுனால சாப்பிட முடியல. கொக்குன்னா த ஸ்டாக். சாப்பிட முடியவில்லை அப்படின்னா குடின்ட் ஈட். ஈட்னா சாப்பிட்றது, குடின்ட்னா முடியவில்லை. த ஸ்டாக் குடின்ட் ஈட்னா கொக்கால் சாப்பிட முடியல. எதை வச்சுக்கிட்டு? அந்த லாங் பீக்கை வச்சு சாப்பிட முடியல. அதான் வித் it's long peak. கொக்கு தனது நீண்ட முகத்தால் உணவை சாப்பிட முடியலை. So the stork couldn't eat the food with its long beak. உடனே கொக்கு ஒரு பிளான் பண்ணுச்சு. இது தட்டில் போட்டு நம்மளை சாப்பிட விடாமல் ஆக்கிட்டு நம்ம நரியையும் இனி உணவுக்கு அழைக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுது? நெக்ஸ்ட் டே நீ என் வீட்டுக்கு சாப்பிடவா அப்படின்னு கூப்பிடுது. எது? த ஸ்டாக். அடுத்த நாளில் கொக்கு நரியை வீட்டுக்கு அழைத்தது. அடுத்த நாள்னா the next day.
கொக்குனா த ஸ்டார்க். கொக்கு தானே இன்வைட் பண்ணுது, அதான் the stork invited the fox. ஃபாக்ஸை invite பண்ணுது வீட்டுக்கு, டு it's வீ ஹோம். அதோட வீட்டுக்கு தானே கூப்பிடுது, அதான் it's home. It's ஹோம்னா யாருடைய வீடு? அந்த கொக்கோட வீடு, அதனுடைய ஹோம் அப்படின்னு அர்த்தம். The next day the stork invited the fox to its home. கொக்கு எப்படி உணவை பரிமாறுது? ஒரு டால் ஜாரில் பரிமாறிடுது. ஆக்சுவலாக ஸ்டார்க் என்ன பண்ணும்? அப்படி தான் சாப்பிட சாப்பிடும். அதனால் அப்படி சாப்பிட்ற மாதிரியே வச்சிருச்சு. சரி, நீ நரி எப்படி நீ சாப்பிட்ற நான் பார்க்குறேன், நீ எனக்கு மட்டும் இப்படி சதி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுது கொக்கு நரிக்கு எப்படி சாப்பாடு வைக்குது? ஒரு டால் ஜாரில் வச்சிருச்சு. கொக்கு சர்வ் பண்ணுதில்ல, அதான் the stork served the food. எதில்? ஒரு டால் ஜாரில், இன் எ டால் ஜார். அப்போ நரியால் சாப்பிட முடியுமா? முடியாது. ஸோ இந்த முறைனா this time. நரியால் சாப்பிட முடியலன்னா the fox couldn't eat. குடின்ட்னா முடியவில்லை. நரி உடனே தான் தப்பை புரிஞ்சுக்கிட்டேன் அந்த நேரத்தில். அந்த நேரம் அப்படின்னா அட் that moment. நரி புரிந்து கொண்டதில்லை, த ஃபாக்ஸ் ரியலைஸ்டு. ரியலைஸ்டுனா புரிந்து கொண்டது. யா எதை புரிஞ்சுக்கிட்டு? தான் செய்த தவறை புரிஞ்சுக்கிட்டு, அதான் it's mistake, அதோட தவறை புரிஞ்சுக்கிட்டு. At that moment the fox realised its mistake. நண்பர்கள் ஒருவருக்கொருவர் சிரித்தார்கள். ஆக்சுவலாக நண்பர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சிரித்தார்கள் அப்படின்னா the friends laughed at each other. அதாவது ஒரு காமெடி பண்ணி சிரிக்கிறோம், வேறு எதுக்கோ சிரிக்கிறோம் அப்படின்னா the friends laughed at each other use பண்ணணும். லாஃப்ட் it off நம்ம ஏன் யூஸ் பண்ணுறோன்னா, ஒரு பெரிய பிரச்சனையை நம்ம அப்படி சிறுசாக விட்டுட்டு, அதாவது அலட்சியமாக விட்டுட்டு நம்ம ஒருத்தருக்கு ஒருவர் பார்த்து சிரிச்சுக்கிறோம், அதுக்காக தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் laughed it off. The friends laughed it off but never forgot the lesson. நண்பர்கள் ஒருவருக்கு ஒரு சிரித்தார்கள்னா the friends laughed it off. ஆனால் அந்த பாடத்தை அவங்க மறக்கலை அப்படின்னா but never forgot the lesson. லெசன்னா பாடம், நெவர் ஃபர்காட்னா மறக்கவில்லை. இதான் இந்த ஸ்டோரி. இது ஒரு ஷார்ட் ஸ்டோரி தான்.